உயிர் மொழி tamil மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழியாக திகழும் என் தாய் தந்தை தமிழுக்கு தலை நிமிர்ந்த வணக்கம். என் தாய் மண்ணுக்கு என் அன்பான வணக்கம். வருகை புரிந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், நெஞ்சில் குடியிருக்கும் என் அருமை தோழர் தோழிகளுக்கும், பல நாட்களுக்கு பிறகு பேச வாய்ப்பளித்த tamil வளர்ச்சி துறைகளுக்கும், என்னை உருவாக்கிய என் இளமை கால ஆசிரியர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறி இனிதே என் உரையை துவங்குகிறேன். பாரதத்தை சீர்திருத்திய செம்மல், இந்த பாரதத்தை சீர்திருத்திய செம்மல், அவரை பற்றி சொல்லவா வேண்டும்? இல்லையே, என்னால் முடியாதப்பா. ஆ, அந்த பாரதத்தை சீர்திருத்திய செம்மலை பற்றி இவர்கள் கொடுத்த குறுகிய நேரத்திற்குள் என்னால் சொல்லி முடிக்க முடியாதப்பா. இருந்தாலும் முயற்சி செய்கின்றேன். யாருக்கும் நான் அடிமை இல்லை, யாருக்கும் நான் அடிமை இல்லை என்று கூற கோடி பேர் உண்டு இந்த உலகத்தில். யாரும் எனக்கு அடிமை இல்லை என்று கூற அவன் ஒருவன் தானே இருந்தான். ஆ, யாருக்கும் நான் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று கூறிய அந்த பெரியவனை அடி நிழலில் இருந்து கற்பதால் பிழை ஒன்றும் இல்லை. பிறந்து வந்தான், பிறந்து வந்தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஏப்ரல் பதினான்கு ராம்ஜி சக்பால் பீமாபாய் என்னும் இளைஞருக்கு பதினான்காவது மகனாக பிறந்து வந்தான். அப்பொழுது யாருக்கும் தெரியவில்லை, அகண்ட பாரதத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற சாதி, மதம், இனம், ஆதிக்க சக்திகளை அழிக்க வந்த மாபெரும் சக்தி அவன் என்று யாருக்கும் தெரியவில்லை. சரி, யாரோ கொஞ்சம் கொஞ்சமாய் பார்த்து, உண்ண உணவில்லை, உடுக்க நல்ல உடை இல்லை, இருக்க வசதியான இடமில்லை, ஆனாலும் கற்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவனிடம் துளி கூட ஓயவில்லை. குடிக்க குடிநீர் கேட்டான், தெருவில் இருக்கும் நீரில் கை காட்டினார். வகுப்பறைக்குள் அமர்ந்து படிப்பதற்கு இடம் கேட்டான், சாக்கு பையை தூக்கிக் கொண்டு வீசினார். எதை தொட்டாலும் தீட்டு, எங்கு சென்றாலும் தடை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற மனநிலை எப்பொழுது மாறும் இந்த மான கட்டம் மண்ணா கட்டும் மனநிலை. நாட்கள் நகர்கிறது, வெகுண்டு எழுந்தான். அப்பொழுது முடிவு செய்தான், கல்வி ஒன்றுதான் எனக்கான ஆயுதம், அந்த கல்வி ஒன்றுதான் எனக்கான ஆயுதம், என்னை போன்றவருக்கான ஆயுதம். தொடங்கியது அவனது தொடக்கப்பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உயர்நிலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் இளங்கலை. படிக்க மனம் உண்டு, மேலும் படிக்க மனம் உண்டு, பணம் இல்லையே, என்ன செய்வது?
பணியில் சேர்ந்தான். பணியில் சாதி கொடுமை, பணியை ராஜினாமா செய்தான். வெயிட்டிங் ஃபார் விசா என்றான். விசா காத்திருக்கிறான், விசா வரட்டும். அந்த நேரத்தில் சும்மா இருந்தானா? இல்லவே இல்லை. இந்திய நாட்டில் எனக்கு என்னென்ன சாதி கொடுமைகள் இருந்ததோ அவை அனைத்தையும் பட்டியலிட்டான். அந்த பட்டியல்கள் தொகுக்கப்பட்டது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் மாணவர்களுக்கு இன்று வரை அது ஒரு பாடப்பொருளாக காணப்படுகிறது. தொடர்ந்து விசா வந்துவிட்டது. பரோடா மன்னன் சாயாஜிராவ் அவரின் உதவியும் கலந்து வந்தது. இங்கு சென்றான் கொலம்பியா பல்கலைக்கழகத்துக்கு சென்ற முதல் நாள் கொலம்பியாவுக்கு செல்ல என்றால் மிகையாகாத கருத்தாக உள்ளது. பண்டைய இந்திய வர்த்தகம், பழங்கால இந்திய வர்த்தகம், இந்தியாவின் தேசிய பங்குயம், இந்தியாவின் சாதிகள், குறைந்த நில உடைமை, அதை பற்றிய தீர்வு, இவையெல்லாம் அவனுக்கு பட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த, பட்டத்தை வாங்கி கொடுத்த பல்வேறு பட்டங்களை என்றால் மிகையாகாத. பட்டங்களை அவன் பெற்றான்? இல்லவே இல்லை. அவன் பெற்றது பட்டத்தை அல்ல, பல்கலைக்கழகத்தை என்றார். அதுவும் மிகையாகாத ஒன்று. படித்தான், படித்தான், படித்துக் கொண்டே இருந்தான். நானெல்லாம் ஐந்து மணி நேரம், நானெல்லாம் நாமெல்லாம் நானெல்லாம் ஐந்து மணி நேரம் படித்தால் என் உடல் அயர்ந்து போய்விடும். ஐந்து மணி நேரம் படித்தால் என் உடல் அப்படியே அயர்ந்து போய்விடும். ஆனால் பதினாறு மணி நேரம் என்கிறார்கள், ஒரு சிலர் பதினெட்டு மணி நேரம் என்கிறார்கள். அதை கேட்டதும் என் உடல் வியந்து பார்த்தது. கேட்டதை முடிக்கும் பொழுது என் உடல் வியந்து போனது. நூலகம் திறக்கும் பொழுது முதல் ஆளாய் காலடி எடுத்து வைத்தவன் நூலகம் இழுத்து மூடும் பொழுது கடைசி ஆளாகத்தான் வெளியே வந்தான். நாட்கள் நகர்ந்தது. ஆனால் இந்த நாடு மட்டும் மாறவே இல்லை என்பது அவன் மண்டைக்கு உணர்ந்தது. என்ன செய்யலாம்? நமக்கான உரிமையை நாம் தான் பெற வேண்டும். நமக்கான உரிமையை யாரும் பெற்று தர மாட்டார்கள், நாம் தான் பெற வேண்டும். கேட்டுப்பார், முடியவில்லையா? போராட்டத்தை கையில் எடு, ஆனால் சட்ட வழியில் போராடு. கொளுத்துவோம் நெருப்பை, ஆனால் நீரில். எப்படி கொளுத்துவோம் நெருப்பை, ஆனால் நீரிலே? என்னடா நீரில் நெருப்பா? ஆம், இது மகத் பண்ணும் சத்தியாகிரகம். கொளுத்துவோம் நெருப்பை, அது தர்மத்தை. ஐயோ, தர்மத்தை கொளுத்துவதா? ஆம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று பாகுபடுத்தும் அந்த மனு தர்மத்தை கொளுத்துவோம் என்றான். கொளுத்துவோம் என்று சொன்னானே தவிர சட்டத்திற்கு புறம்பாக கொந்தளியுங்கள் என்று ஒரு நாளும் எங்களை தவறாக வழிகாட்டக்கூடாதுதான் எங்கள் மாமன்னன் தலைவர். நடந்தது, நடந்து கொண்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வட்டமேசை மாநாடு, முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு மூன்றும் தொடர்ந்து வட்டமேசை மாநாடு. முதல் வட்டமேசை மாநாட்டில் அவன் பேசுகின்றான். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகள், அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகள், உறுப்பினர்கள் ஒருவனாய் உரக்க பேசுகிறேன், உறங்கிக் கொண்டிருப்பவர்களே கண் விழியுங்கள், உரக்க பேசுகிறேன், உறங்கிக் கொண்டிருப்பவர்களே கண் விழியுங்கள் என்று சொன்னார். செப்பரேட் எலக்டோரல் என்று ஒன்று கூறுவார்கள், அதாவது இரட்டை வாக்குரிமை. அதற்காக போராடி சென்றார், அதை பெற்று வந்தார். காந்தியோடு ஒரு சில கசப்பு எண்ணம் தோன்றது. இருவர் மீதும் குற்றமில்லை. காந்தி உயர்ந்தவரா, ambedkar உயர்ந்தவராக இருந்தார். மடையர்கள் நிச்சயம் சொல்வார்கள், காந்தி தான் உயர்ந்தவர், ambedkar தான் உயர்ந்தவர். நிச்சயம் இல்லை, இருவரும் இரு துருவங்களில் செல்கிறார்கள். இருவரது விருப்பமும் ஒன்றுதான் என்பதை புரிந்தவர்கள் நிச்சயம் இருவரும் இணையவர்களே என்று தான் கூறுவார்கள். பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது, சமரசம் செய்யப்பட்டது, சுதந்திர காற்று வீச துவங்கியது. அவர் கேட்டார், சுதந்திரம் என்றால் அனைவருக்கும் ஒரு பேரின்பம் தானே, சுதந்திரம் என்றால் அனைவருக்கும் பேரின்பம் தானே. ஆனால் அவர் சொன்னார், விடுதலை, அரசியல் விடுதலை என்பது என் நாசியை தொடும். நாசி என்பது மூக்கு. அரசியல் சுதந்திரம் என்பது என் நாசியை தொடுமே தவிர சமூக விடுதலையே என் நுரையீரலை தொடும். சமூகம் விடுதலை அடைய வேண்டும், பிறகு அரசியல் விடுதலை கிடைக்கும் என்று சொன்னவர் தான் அண்ணல் ambedkar அவர்கள். அரசியலமைப்பு வரைவு குழு இவரை தலைவர் பதவிக்கு அழைக்கின்றது. அரசியலமைப்பின் வரைவு குழு இவரை தலைவர் பதவிக்கு அமை அழைக்கின்றது. மதித்து சென்றார், தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தனக்கு கீழ் இருந்தவர் கூட தன் பதவிக்கு இவர் தலைவர், தன் பதவிக்கு கீழ் இருந்தவர் கூட இவருக்கு உடன்படவில்லை, மதிக்கப்படவில்லை. அதனால் என்ன, தன்னன் தனியாக கடந்து சென்றார். அதனால் என்ன, தன்னன் தனியாக கடந்து சென்றார். தனக்கு கொடுத்த பணியை கருமமே கண்ணாக நினைத்து முடித்து முடித்தார். அப்படி என்னதான் செய்தார் அவர்? அறுபது நாடுகள், ஒன்றிரண்டு நாடல்ல, அறுபது நாடுகள், அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய், அறுபத்தி இன்று வரை கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்திய குடிமகனாக பிறந்த ஒருவர் நிச்சயம் அரசியலமைப்பு என்ன கூறுகிறது என்பதை அறிந்திருக்காவிட்டால் அவர் பிறந்ததை வீண் என்று தான் நான் கூறுவேன். ஆ, ஒரு குடியரசுத் தலைவர், ஒரு பிரதமர், ஒரு ஆளுநர், ஒரு மாநில முதல்வர், அங்கிருந்து துவங்கி நம் உள்ளாட்சியில் இருக்கின்ற வார்டு உறுப்பினர் வரை அவர் சபதம் ஏற்பது அந்த அரசியலமைப்பின் மீது. அப்படி என்னத்தாயா இருக்கிறது? அரசியலமைப்பு, அரசியலமைப்பு, அரசியலமைப்பு என்று கூறுகின்றாயே, என்ன இருக்கிறது என்று கேட்பவர்களே, என்ன இல்லை என்று கூறுகின்றேன் பாருங்கள். India, India அழகான அந்த மாநிலங்களுடைய ஒரு யூனியன். India என்பது ஒரு நாடு அல்ல, India என்பது ஒரு நாடு அல்ல, பல்வேறு மாநிலங்களுடைய யூனியன் என்று கூறுகிறது. இந்தியாவிற்கான குடியுரிமைகளை பற்றி சொல்கிறது, அடிப்படை உரிமைகள், அதிலும் குறிப்பாக சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு. சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் அடிப்படையில் யாரையும் பாகுபடுத்தக்கூடாது. பொது வேலை வாய்ப்பை யாருக்கும் தடை விதிக்கக்கூடாது. தீண்டாமை ஒழிக்கப்படும், பட்டங்கள் துறக்கப்படும். தீண்டாமை ஒழிக்கப்படும், பட்டங்கள் துறக்கப்படும். ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் உங்களுக்கு வழங்கப்படும். குற்றம் சாட்டப்பட்டிருப்பீர்கள், உங்களுக்கும் அந்த ஆலோசனை வழங்கப்படும். தண்டனையிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டுமா, அதற்கும் வழிகள் அங்கு வழங்கப்படும். குற்றம் செய்திருந்தால் உங்களுக்கு தண்டனை காவல் உறுதி, குற்றம் செய்யாமல் இருப்பதற்காக தடுப்பு காவல் சில நேரங்களில் உறுதி. குழந்தைகள் தொழிலாளர்கள் மீட்கப்படுகிறார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகள் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது தடுக்கப்படுகிறார்கள். இது மட்டுமா?
இன்னும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். நீ எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்று, எந்த மதத்தை வேண்டுமானாலும் பரப்புரை செய், எந்த மதத்தை வேண்டுமானாலும் நிர்வாகம் செய், ஆனால் யாரையும் கட்டாயப்படுத்தாதே. தங்களுக்கென்று தனி எழுத்து குறியீடு இருக்கா? தங்களுக்கென்று தனி மொழி உண்டா? தங்களுக்கென்று தனி கலாச்சாரம் உண்டா? தங்களுக்கென்று தனி பண்பாடு உண்டா? இவை அனைத்தையும் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிறுபான்மையினருக்கான கல்வி நிறுவனங்கள் பாதுகாக்கப்படும். இவையெல்லாம் மீறப்படுகிறதா? அதற்கும் அதிலே வழி உண்டு. விதி இருநூத்தி இருபத்தி ஆறு எழுதி செல்லுங்கள், உயர் நீதிமன்றத்தை நாடி செல்லுங்கள், உங்களுக்கான உரிமைகள் உங்களுக்கு வழங்கப்படும். இன்னும் இல்லை, நான் இங்கே நாட்டை அணுக வேண்டுமா? விதி முப்பத்தி ரெண்டு எடுத்து செல்லுங்கள், உச்ச நீதிமன்றத்தை நாடுங்கள், உங்களுக்காக காத்திருக்கின்றது ஐந்து நீதி பேராணைகள். நான் அடுக்கிக் கொண்டே செல்கின்றேன். எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குகின்றது அல்லவா? நீ உனக்கு மூச்சு வாங்கு என்று அங்கிருந்து எனக்கு கட்டளை வருகின்றது. மூச்சு வாங்கிக் கொள்கிறேன். ambedkar இவ்வளவு செய்துவிட்டார், இவ்வளவும் செய்துவிட்டார். அவரது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றனவா? அவரது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றனவா? வெட்கி தலை குனிந்து இல்லை என்றே கூறுகின்றேன். உண்மையை கூறுகின்றேன். வெட்கி தலை குனிந்து இல்லை என்றே கூறுகின்றேன். அன்று குடிநீர் கேட்டான். அன்று குடிப்பதற்கு குடிநீர் கேட்டான். தெருவிலே தேங்கி நிற்கிறது என்று கை காட்டியது. ஆனால் இன்று குடிக்கும் குளத்தில் மலமோ கலக்கப்படுகிறது. குடிக்கும் குளத்தில் மலமோ கலக்கப்படுகிறது. அன்று வகுப்பறையில் அமர்ந்து ஒரு இடம் ஒன்று கேட்டான். சாக்குப்பை வீசப்பட்டது. இன்று வகுப்பறைக்குள் நடக்கின்ற சாதி சண்டைகள் அந்த மண்டை உடைக்கப்படுகிறது. எனதருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் நான் கேட்டால் மட்டுமே நாட்டை சீர்திருத்த முடியும் என்பதை உறுதி கொள்ளுங்கள். சட்டத்தை தூக்கிவிடு, மற்ற அனைத்து சாத்தான்களையும் தூக்கி எறி. பாபா சாஹிப்பை படித்துப்பார், அதற்கு பிறகு உன் மனநிலையை உணர்ந்து பார். பாபா சாஹிப் என்றொருவர் பாரத நாட்டின் தந்தை அவர். பாபா சாஹேப் என்றொருவர் உரிமை வாங்கி தந்தவர் என்று கூறி கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். ஜெய் பீம். வாழ்க tamil, வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீர் இல்லை, அலைக்கடல் அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா? வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே.